விக்ராந்துங்கிற ஒரு கப்பல், ஒரு விமானந்தாங்கி கப்பலில் இருக்கிறதுக்குள்ளே அந்த சீஃப் 5 பேர் தான் சீஃப்ஸ். அதில் 5ல் நான் தான் யங்கஸ்ட். ஒரு நாள் யாருக்கும் தெரியாமல் அவங்க பாகிஸ்தான் ஏரோப்ளேன் ஒன்று வந்து இந்தியாவுக்குள்ளே ஒரு பாம்பு போட்டுருக்கு கல்கட்டாவுக்கு பக்கத்தில். ஒரு நாள் ராத்திரி அக்டோபர் மாதம் 12 மணிக்கு எனக்கு கால் வருது, நர்சியா த பலூன் is up அப்படின்னு. அதான் மெசேஜ். பலூன் is அப்புன்னா வார் is டிக்ளேர்னு அர்த்தம். பாகிஸ்தான்காரங்க விக்ராந்தை குறி வச்சுருக்காங்க, எப்படியாவது விக்ராந்தை சிங்க் பண்ணிடணும். அங்கே மெசேஜ் வந்துகிட்டு இருக்கு. அப்போ யூஎஸ்ஏ ஹெல்ப் நிறைய பாகிஸ்தானுக்கு. நானும் அந்த 6 ரஷ்யன்ஸும் சேர்ந்து அந்த கப்பலை ராத்திரி பூரா ஒர்க் பண்ணி, மறுநாள் பூரா ஒர்க் பண்ணி, மறுநாள் நைட் ரெடி பண்ணோம். ரெடி பண்ணி நாங்கள் கப்பலை எடுக்க போகிறோம். தம்முன்னு ஒரு பெரிய சத்தம். அவங்க போய் அந்த அப்பர் காமனிங் திறந்தா அந்த ஆஃபீஸர் தொங்கிட்டு இருக்கான், செத்து போய் அங்கே பாகிஸ்தான். அந்த பாடியை மேலே எடுத்து 8-9 பாடி எடுத்துட்டாங்க மேலே.
Wow Tamizhaa நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருப்பது நரசையா. 1971 போரில் இந்தியா வெற்றிக்கு முக்கிய பங்காற்றியது ins vikrant என்கிற கப்பல். அந்த கப்பலில் மாலுமியாக இருந்தவர் நரசையா அவர்கள். அவர்களை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம், வணக்கம்.
வணக்கம். இந்த 1971 வார் அனுபவங்களை பற்றி சொல்லுங்கள் சார்.
விக்ராந்த் வந்து முதல் ஏர்கிராஃப்ட் கேரியர், விமானம் தாங்கி கப்பல் இந்திய கப்பற்படைக்கு. அது வந்து வாங்கப்பட்டது 1959 60வது வருடங்களில். அப்போ அங்கே அந்த கப்பல் கட்டுறப்ப அதுக்கு ஓவர்சீ பண்ணுறதுக்கு ஒரு டீம் அனுப்பிச்சாங்க. அதில் நானும் போனேன். ஐஎன்எஸ் விக்ராந்த்னு அப்போ அதுக்கு பேர் இல்லை, அதுக்கு பேர் வந்தப்போ ஹெர்குலிஸ், இங்கிலீஷ் பேர். அப்போ நான் இங்கேருந்து போய் அங்கேருந்து அப்போ இன்னும் கப்பல் ரெடி ஆகலை. அதனால நாங்கள் பேயிங் கெஸ்ட்டாக வெளியில் ஐரிஷ் ஃபேமிலிஸோடு தான் இருந்தோம். பெல்ஃபாஸ்ட்டுங்கிற ஊர் நார்த்தன் அயர்லாண்டு, அதான் பிக்கஸ்ட் ஷிப்யார்ட், ஹாலண்ட் அண்ட் முல் ஷிப்யார்டுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. டைட்டானிக்னு ஒரு கப்பல், அது கட்டின அதே ஷிப்யார்டில் தான் நான் இருந்தேன். அப்போ அந்த கப்பல் கட்டி முடித்தோடனே அந்த கப்பலினுடைய ஃப்ளைட் டெக் சீஃபாக என்னை எடுத்துட்டாங்க. அதில் வேடிக்கை என்னென்னா, நான் இருந்ததுக்குள்ளே நான் தான் யங்கஸ்ட்டு அந்த ரேங்க்கில். பட் எனக்கு என்னமோ அதை கொடுத்தாங்க. சரி, நான் அதை எடுத்து அதுக்காக நிறைய அங்கே ட்ரைனிங் ஸ்காட்லாண்டில் எல்லா இடத்துலையும் ட்ரைனிங் ஆச்சு, லண்டனில் எல்லா இடத்துலையும் ட்ரைனிங் ஆச்சு. அப்போ அந்த விக்ராந்தில் 3 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். 3 இயர்ஸ் ஒர்க் பண்ணப்போனால் 1963 1963 என்னுடைய கப்பல் படை ஒப்பந்தம் முடிஞ்சிருச்சு. ஸோ I left, வெளியில் வந்துட்டேன். அவங்க இருக்க சொன்னாங்க, விக்ராந்தில் நாங்கள் கமிஷன் ஆஃபீஸர் ஆகிடுவோம், நீங்கள் இங்கே இருங்கன்னு. பட் எனக்கு அப்போ வேணாம், குவாலிஃபைடு மெரின் இன்ஜினியர், மெர்ச்சன்ட் நேவியில் செயல் பண்ணலான்னு வந்து வெளியில் வந்துட்டேன். ஸோ வெளியில் மர்ச்சன்ட் ஷிப்பில் எனக்கு வேலை கொஞ்ச நாள் செஞ்சேன், 2 வருஷம். எனக்கு இவ்வளோ பிடிக்கல அது. அந்த கப்பலில் இருந்த மெஜஸ்டிக் அந்த லெவல் ஆஃப் திங்கிங் அந்த மர்ச்சன்ட் ஷிப்பில் இருக்கல. ஸோ விட்டுட்டேன். விட்டப்புறம் யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன் மூலமாக அந்த என்ஜினியராக செலக்ட் ஆனேன். செலக்ட் ஆனவன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இப்போ வைசாக் போர்ட், அங்கே என்ன போஸ்ட் பண்ணாங்க மெரின் இன்ஜினியராக. 1965இல் அங்கே ஜாயின் பண்ணேன். 66லேருந்து அங்கே ரெகுலராக வேலை செஞ்சிகிட்டு இருந்தேன். நான் பாட்டில் மெரின் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ என்னென்னா, நேவியில் விட்டு வந்தப்புறம் 10 இயர்ஸ் எங்களுக்கு ரிசர்வீஸ்னு ஒரு பட்டம். அதாவது எப்போ வேணும்னாலும் நேவி கூப்பிடலாம், ஆனால் வாலண்டியர், நம்ம வில்லிங்காக இருந்தால் போய் சர்வ் பண்ணலாம். இப்போ இந்த 1969-17 எனக்கு ஒரு கால் வந்தது, இது மாதிரி அநேகமாக நீங்கள் வர வேண்டியிருக்கும், வர முடியுமான்னு கேட்டு இருந்துச்சு. நான் வர்றதுக்கு ரெடின்னு எழுதியிருந்தேன். ஸோ 70ல் இந்த ரொம்ப மோசமாக போயிடுச்சு பங்களாதேஷ் லெவல். அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அங்கே ஒரு பெரிய குழப்பம். அந்த குழப்பத்தில் வந்து இந்த யாஹியா கான் பண்ண அக்கிரமம் என்னன்னா, அங்கே ஷூட் அவுட் பண்ணோம். அந்த ஷூட்டிங்கில் ஒரு 30,000 பீப்புள் செத்து போயிட்டாங்க. ஆல்மோஸ்ட் 3 லட்சம் பேர் இந்தியாவுக்குள்ளே ஓடி வந்துட்டாங்க. அந்த அகதிகள் வர்றதை தாங்க முடியாமல் இப்போ இந்திரா காந்தி அப்பீல் பண்ணாங்க எல்லாரும், எல்லா கண்ட்ரிஸும் யாரும் கேட்கல. அதுவும் அமெரிக்கா சுத்த மோசம், நமக்கு அகெயின்ஸ்டாகவே இருந்தாங்க. கிசிஞ்சரும் நிக்சனும் கம்பெனியும் அவங்க காது கொடுத்தது கூட கேட்கல. அதனால் என்ன பண்ணாங்க இவங்க, சரி என்ன பண்ணலான்னு யோசிச்சு பண்ணிக்கிட்டு இருப்ப இது ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுது, இன்ஃப்ளக்ஸ் ஆஃப் ரெஃப்யூஜி. அப்போ ஒரு நாள் யாருக்கும் தெரியாமல் அவங்க பாகிஸ்தான் ஏரோப்ளேன் ஒன்று வந்து இந்தியாவுக்குள்ளே ஒரு பாம்பு போட்டுருக்கு கல்கட்டா பக்கத்தில். அது தெரிஞ்சோடனே வார் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. வார் டிக்ளேர் பண்ண உடனே எனக்கு கால் வந்தது, வர முடியுமா நீ வர முடியும்னு. உடனே என்னை பாம்பேக்கு அனுப்பிச்சாங்க. அங்கே ஓரியன்டேஷன் கோர்ஸ் கொடுப்பாங்க. அதாவது என்ன இப்போ ஆல்ரெடி நிறைய டைம் ஆகிடுச்சுல, உங்களுக்கு தெரியறதுக்காக திரும்பி அனுப்பிச்சாங்க. ஸோ என்ன வைசாக்கில் போஸ்ட் பண்ணாங்க. ஈஸ்டர்ன் நேவல் கமாண்டில் அப்புறம் அட்மிரல் கிருஷ்ணன், அவரோட இதுக்கு முன்னால் நான் சேல் பண்ணியிருக்கேன். அதனால் அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், அவர் கூப்பிட்டார். அப்போ விக்ராந்த் வைசாக்கில் இருக்குது. அப்போ பாகிஸ்தான்காரங்க விக்ராந்தை குறி வச்சுருக்காங்க, எப்படியாவது விக்ராந்தை சிங்க் பண்ணிடணும். அங்கே மெசேஜ் வந்துகிட்ருக்கு. அப்போ யூஎஸ்ஏ ஹெல்ப்பு நிறைய பாகிஸ்தானுக்கு. அவங்க ஒரு நீர்மூழ்கி கப்பலை அவங்க கொடுத்துருந்தாங்க, ஒரு சப்மரீன் காசின்னு ஒரு கப்பல். அது கராச்சியிலேருந்து செயலை இந்தியாவை சுற்றி வர்றது. விக்ராந்த் வைசாகில் இருக்க எப்படியும் வழியில் வர்றப்ப அதை சிங்க் பண்ணிடணுன்னு வர்றது வைசாக் நோக்கி வந்துட்டுருக்காங்க. அது தெரிஞ்சு போயிடுச்சு இந்தியன் நேவி இன்டெலிஜென்ஸு.
உடனே என்ன பண்ணாங்க, என்னை கூப்பிட்டோன்னே நான் நினச்சேன் சரி என்னை விக்ராந்தில் தான் போட போகிறாங்கன்னு நினச்சேன். அவருக்கு சொன்னாங்க, இல்லை இல்லை விக்ராந்த் இப்போ நம்ம சேஃபான பிளேஸ்க்கு அனுப்பிச்சோன்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் வந்து அதை அந்தமானுக்கு அனுப்பிச்சிட்டார் உடனே. ஆனால் என்ன பண்ணார், ஒரு பெரிய அப்போ அந்த பிளான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளான், ரொம்ப பேருக்கு தெரியாது, நம்ம மிலிட்ரியில் என்ன செய்கிறாங்கன்னு கூட சரியாக தெரியாது. அவர் என்ன பண்ணார்னா, ஐஎன்எஸ் ராஜ்புத்னு ஒரு பழைய கப்பல் ஒன்று விக்ராந்தில் இருந்தது, நாசுகாரி கப்பல் அது. அதுக்கு விக்ராந்த்னு பேரை சூட்டி இதனுடைய சிக்னல் பூரா அதுலேருந்து வர்ற மாதிரி பண்ணி விக்ராந்துக்கு ராஜ்புத்னு பேரை மாற்றி விக்ராந்தில் போகிற சிக்னல் எல்லாம் ராஜ்புத்துங்கிற பேரில் போகிற மாதிரி பண்ணிவிட்டு விக்ராந்தை அந்தமானுக்கு அனுப்பிச்சிட்டார். அப்படி அனுப்பிச்சோடனே இவங்களுக்கு விக்ராந்த் தான் இது ராஜ்புத்துன்னு நினச்சிட்டு இருக்காங்க பாகிஸ்தான்காரங்க. ஏன்னா அவங்க மெசேஜில் கிளியராக இருக்குது, Vikrant is about to leave வைசாக்னு வந்துட்டாங்க, காசி வந்துட்டாங்க. அப்போ வந்து நான் என்னை கூப்பிட்டாங்க, நான் இங்கே இருக்கேன். அப்போ கமாண்டர் முகுந்தன் என்னோடய கிளாஸ் முன்னால் என்னோட சர்வ் பண்ணவர், அவர் தான் எனக்கு இன்சார்ஜ் அங்கே இந்த இடத்துல. அவர் சொன்னார், இப்போ நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், பார்த்துக்கணுன்னார். ஆனால் நான் டிஃபென்ஸில் இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எனக்கு குவார்ட்டர்ஸ் ஃபோனெல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இது இப்போ கான்ஃபிடென்ஷியல், என்னுடைய சர்வீஸ் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ஷியல். ஸோ குவார்ட்டர் தனியாக கொடுத்தாங்க. நான் இந்த மாதிரி டயத்தில் ஃபேமிலி வச்சுருந்தா கஷ்டம்னு ஃபேமிலியை மதுரைக்கு அனுப்பிச்சிட்டேன், எங்கள் ஊருக்கு, சொந்த ஊருக்கு அனுப்பிச்சு. நான் மாத்திரம் தனியாக இருந்தேன். ஒரு நாள் ராத்திரி அக்டோபர் மாதம் 12 மணிக்கு எனக்கு கால் வருது, Narasayya the balloon is up அப்படின்னு. அதான் மெசேஜ். பலூன் is அப்புன்னா வார் is டிக்ளேர்னு அர்த்தம். Please proceed to dry dock immediately. INS நிஸ்தார்னு ஒரு கப்பல் இருக்குது, நீர்மூழ்கி கப்பலை எனக்கு சப்போர்ட்டிங் வெசல்னு அதுக்கு பேர். அதில் நிறைய எக்யூப்மெண்ட் எல்லாம், but it is Russian vessel. இப்போ பார்த்தீங்கன்னா யுக்ரைன் சைடில் கூட நம்ம ஜாஸ்தி ரஷ்யாவை கண்டம் பண்ணலை. ஏன்னா ரஷ்யா வந்து ட்ரஸ்டட் ஹெல்ப் ஆஃப் இந்தியா, எப்போவுமே ட்ரஸ்டிங் வந்துடுவாங்க. ஸோ அவங்க சொன்னாங்க, நாங்கள் இங்கே இருக்கோம், பயப்படாதீங்க. ஸோ என்னை கூப்பிட்டாங்க. உடனே நான் போயிட்டேன், அந்த ஷிப்பு போனேன். நிஸ்தார்னு ஒரு ஷிப்பு, அதை ரெடி பண்ணணும். ரெடி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தெரியாது இல்லையா ரஷ்யன்ஸ் நம்ம ஊரில் வைசாகில். ஸோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நானும் அந்த 6 ரஷ்யன்ஸும் சேர்ந்து அந்த கப்பலை ராத்திரி பூரா ஒர்க் பண்ணி, மறுநாள் பூரா ஒர்க் பண்ணி, மறுநாள் நைட் ரெடி பண்ணோம். ரெடி பண்ணி நாங்கள் கப்பலை எடுக்க போகிறோம். தம்முன்னு ஒரு பெரிய சத்தம் ஒன்று. அந்த மாதிரி சத்தம் நாங்கள் கேட்டதே கிடையாது அந்த ஊரில் வைசாக். எல்லாம் ஷேக் ஆகுது, பில்டிங்ஸ் எல்லாம் ஷேக் ஆகுது, கதவெல்லாம் அடிச்சுக்கிறது. தெரியல என்ன ஆச்சுன்னு தெரியல. நாங்கள்லாம் வெளியில் வந்துட்டோம், ஓடி வந்தோம். அப்போ எங்களுக்கு மெசேஜ் வந்தது, come immediately Nistar is to sail அவுட்னாங்க. நிஸ்தார் வெளியில் போகணுன்னு. அப்போ என்ன ஆச்சுன்னா சீக்வன்ஸை பார்த்தா எப்படி இருக்குன்னா, வார் ரூமுக்கு போய் கேட்டேன். கரெக்டாக ஒரு 5 hours before that sound Ghazi வந்து ரெடியாக இருக்குது, வைசாக் ஹார்பருக்கு முன்னால் ரெடியாக. அவங்க டார்பிடோ முன்னால் வச்சுட்டு, டார்பிடோவில் எப்படின்னா ஃபயரிங் முன்னால் வார் ஹெட்னு இருக்கும், முன்னால் இருக்கிற வார் ஹெட், அதை ரெடி பண்ணாங்க. அது எப்பவும் ரெடி பண்ண மாட்டாங்க. அது ரெடி பண்ணாச்சுன்னா ஃபயர் பண்ணி ஆகணும், இல்லைன்னா அது ரொம்ப டேஞ்சரஸ், அது அக்கே ஷிப்பு.
எல்லாம் ரெடியாக பண்ணி வச்சிட்ருக்காங்க. விக்ராந்த் வெளியில் வருதுன்னா ராஜ்புத் விக்ராங்கிற பேரில் வெளியில் வந்துட்டு அந்த மெசேஜ் வருது எங்களுக்கு, இந்த மாதிரி secret message, Vikrant sighted, Vikrant sighted. அப்போ எனக்கு அது தெரியாது, ஏன்னா நான் இந்த கப்பலில் வேலை செஞ்சுட்டுருக்கேன். அப்போ இது வெளியில் வர்றது வந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பையன் ரெடியாக, பாகிஸ்தான்காரன் ரெடியாக இருக்கான் அவன் ஷூட் பண்ணுறதுக்கு. லெஃப்டினன்ட் கமாண்டர் இந்தர் சிங் சிங்குன்னு ஒருத்தர், அவர் தான் இன்சார்ஜ் ஆஃப் ராஜ்புத். Our I'm Vikrant going out to Madras அப்படின்னு சிக்னல் அனுப்புகிறாரு. அந்த பையன் குறி வச்சு ரெடியாக உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் போய் கரெக்டாக கொஞ்சம் முன்னால் போய் சவுத் நோக்கி திரும்பி ரெண்டு பெரிய டெப் சார்ஜை போட்டுட்டு போயிடுறாரு. டெப் சார்ஜை போட்டு, அது அவருக்கு தெரியாது அப்போ சப்மரீன் இருக்குன்னு கூட தெரியாது இன்னும். ஆனால் டெப் சார்ஜ் போட்டால் என்னென்னா, அந்த டெப் சார்ஜினுடைய ஹைட்ராலிக் ஃபோர்ஸ் எப்படின்னா அது ரொம்ப தூரம் ட்ராவல் ஆகும் ஃபோர்ஸ், அது ட்ராவல் ஆகி இதை அஃபெக்ட் பண்ணியிருக்குது. இவன் முன்னால் வச்சிட்டு இருக்கான் இல்லையா பாம்பெல்லாம் ரெடியாக, அந்த அந்த கன்ஃபியூஷனில் அந்த பாம்பு வெடிச்சோடனே சப்மரீனுடைய ஃப்ரண்ட் போர்ஷன் பூரா எகிரி போயிடுச்சு. அப்படியே முழுகி போய் கீழே போயிட்டான். கீழே தலை கீழே இருக்கு, வால் மாத்திரம் மேலே தலை. அப்போ எங்களுக்கு அந்த சத்தம் தான் எங்களுக்கு கேட்ட சத்தம். இது தண்ணி மேலே மேலெல்லாம் வந்துடுச்சு. ஸோ நாங்கள் அப்புறம் தான் போகிறோம். மூணாவது நாள்
நீங்க அந்த அந்த நடந்ததுலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்கீங்க நீங்க? எத்தனை கிலோமீட்டர்?
7 கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம கப்பல் என்ட்ரன்ஸ்லேருந்து 7வது கிலோமீட்டர், ரொம்ப பக்கம். 7வது கிலோமீட்டர்னால் வார டைமில் நத்திங், ஏன்னா ஒரு பாமே போய் அது தெரிஞ்ச உடனே நாங்கள் போனால் அங்கே ஒன்றும் போக ஷிப்பு சீ ரொம்ப ரஃப்பாக இருந்தது, போகவே முடியல பக்கத்தில். அப்புறம் டைவர்ஸ் எல்லாம் போய், இந்த பஞ்சாபி டைவர்ஸ் தான் மெயினாக. அப்போ அந்த ஐஎன்எஸ் நிஸ்தாரில் தான் போகணும். அதில் பெல்னு ஒன்று உண்டு. பெல்லுன்னா அப்படி பெரிய இது மாதிரி இருக்கும் கண்ணாடி, அதை அப்படியே இறக்குவாங்க. அதை இறக்கி அதில் பம்பை நோட் பண்ணிவிடுவாங்க நீள். அதில் டைவர் போவார் கீழே போய் அந்த சப்மரீன் மேலே உட்காந்து, சப்மரீன் கிட்டத்தட்ட 30-40 மீட்டர் கீழே இருக்குது. அவ்வளோ தூரம் போகிறது ஒரு கஷ்டமோ இது. வேணால் டைவர் போவாங்க வந்து ட்ரெயின். அவங்க போய் அந்த அப்பர் காமனிங் கோட்டை திறந்தா அந்த ஆஃபீஸர் தொங்கிட்டு இருக்கான், செத்து போய் அங்கே பாகிஸ்தான். அந்த பாடியை மேலே எடுத்து 8-9 பாடி எடுத்துட்டாங்க மேலே. இந்த டைப்ரைட்டர் மெசேஜ் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் வைசாக்கில் நாங்கள் அதை எக்ஸிபிஷனில் வச்சோம். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. அப்போ வெளியில் வந்தாச்சு. நாங்கள் இதுக்கு வந்தோம். அப்புறம் ரெகுலராக எல்லாம் ஸ்டார்ட். இந்த இன்சிடெண்ட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன இது சம்திங் நம்ம நேவியில் இல்லாதப்போ நம்மளை கூப்பிட்டு நம்ம அதில் இன்வால்வ் ஆகிறதுங்கிறப்ப எனக்கு அவார்டும் கொடுத்தாங்க, இது கொடுத்தாங்க. ஸோ அது ஒரு எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் இது ஒரு முக்கியமான அம்சமாக நான் அதை நினைக்கிறேன்.
இப்போ இதில் நீங்கள் கிருஷ்ணன் பற்றி சொன்னீங்க. வந்து கிருஷ்ணனோட உங்களுக்குள்ள பழக்கம், அந்த வாரில் கிருஷ்ணனோட செயல்பாடு பற்றி சொல்லுங்க.
கிருஷ்ணன் ரொம்ப Intelligent man, admiral Krishnan. அவர் எப்படி எனக்கு பழக்கம்னா, ஐஎன்எஸ் டெல்லின்னு ஒரு கப்பலில் ஒரு கேப்டனாக இருந்தார். அப்போ அங்கே நான் இருந்தேன் அங்கே. அப்போ அவர் இங்கே வந்தப்போ அது ஒரு வேடிக்கையான சம்பவம். 1959 இங்கே வந்தோம், சென்னை துறைமுகத்துக்கு வந்தோம். அப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருக்கேன், எங்கள் தாய்மாமன் சிட்டி சுந்தரராஜன் உங்களுக்கு தெரியும், சரி தெரிஞ்சிருக்கும்.
ஏமா எழுத்தாளர்.
அவர் இதில் ஆல் இண்டியா ரேடியோவில் இருந்தார். நான் ஒரு நாள் சொன்னேன், வேடிக்கையாக சொன்னேன், உங்கள் இன்டர்வியூ ஏற்பாடு பண்ணலாமே. அவருக்கு ஒரே சந்தோஷம், பண்ணுங்களேன், ஆல் இண்டியா ரேடியோவில் இப்போ இன்டர்வியூனா பெரிய சமாச்சாரம். அப்போ அவர் வந்தார், மாமா வந்தார். மாமாவை கூட்டிகிட்டு அவங்களே போட்டெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. வெளியில் இருந்தது ஐஎன்எஸ் டெல்லி. அது கூட்டிகிட்டு போனால் கிருஷ்ணன் இது இன்டர்வியூலாம் போனோம்னா அவருக்கு அப்போ இருந்து என் மேலே ரொம்ப ஒரு மாதிரி nice man, very good man, அந்த மாதிரி ஒரு பழக்கம் என்னால் அவருக்கு தெரிஞ்சது. அதெல்லாம் அது செகண்டரி. மெயினாக என்னென்னா அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அந்த காலத்தில் வேர்ல்டு வார் 1-2லேயே அவருக்கு நல்ல பேர், நம்ம பழைய யுத்தத்திலேயே. அதனால் அவர்லாம் அவங்கெல்லாம் எப்படின்னு அவங்க மைண்ட் வந்து ஒரே கூர்மையாக ஒரு டைரக்ஷனை நோக்கி தான் அவங்க போயிட்டு இருப்பாங்க.
இப்போ இதில் வந்து விக்ராந்தை வந்து சென்னைக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சதா சொன்னீங்க.
ஆமாம், சென்னைக்கு அப்போ வரல, இது அந்தமானுக்கு போயிடுது.
ஆமாம், அதனால சென்னைக்கு வந்து ஆபத்துகள் இருந்ததா?
ஏன்னா சென்னைக்கு முன்னால் நான் விக்ராந்தில் இருக்கிற சென்னைக்கு வந்திருந்தேன். எங்கே தான் ரிசப்ஷன் கொடுத்தாங்க, சிவிக் ரிசப்ஷன் கொடுத்தாங்க. அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், லலிதா பத்மினி ராகினின்னு 3 பேர் இருந்தாங்க. அதில் ராகினி டான்ஸர், அவங்கள கூட்டிகிட்டு வந்து விக்ராந்தில் அவங்க தான் டான்ஸ் ஆடினாங்க. நாங்கள் வந்த அன்னைக்கு ரிசப்ஷன் மாதிரி. அது 1960. அதெல்லாம் ஒன்றும் பெரிய இம்பார்ட்டன்ஸ் இல்லை. அது என்ன இம்பார்ட்டன்ஸ்னால், விக்ராந்துங்கிற ஒரு கப்பல், ஒரு விமானந்தாங்கி கப்பலில் இருக்கிறதுக்குள்ளே அந்த சீஃப் 5 பேர் தான் சீஃப்ஸ். அதில் 5ல் நான் தான் யங்கஸ்ட். என்ன ஃப்ளைட் டெக் இன்சார்ஜாக போட்டது தான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அதில் நான் அது வந்து என்ன ஏரோப்ளேனை ஷூட் பண்ணேன் நான். அப்போ நான் அதில் ட்ரெயின் ஆகியிருந்தேன். 29 செகண்ட்ஸ் இன்டர்வலில் நான் ஷூட் பண்ணியிருக்கேன் ஏரோப்ளேன். 6 சார்ட்டிமா 6 பிளேன் ஒன் ஆஃப்டர் அது தள்ளுவோம்.
உங்களுடைய சுவாரஸ்யமான அனுபவங்களை எங்கிட்ட ஒன்று பகிர்ந்து விட்டதுக்கு நன்றி.
நன்றி. எனக்கும் நீங்கள் இவ்வளவு ஆர்வமாக இதை கேட்டதற்கு எனக்கு மிகவும் நன்றி. Thank you.